ஏசாயா அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது வசனம் மூன்று. அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன், இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். உங்களை பார்த்து இது என்னுடைய பையன், இது என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு உங்கள் பேரண்ட்ஸ் நிறைய இடங்களில் தயங்கி நின்று இருக்காங்க. உங்களுடைய சொந்தக்காரர்கள், இது என்னுடைய சொந்தக்கார பையன்தான், சொந்தக்கார பொண்ணு தான், என் அக்காவோட பையன்தான், இல்லை என் அண்ணாவோட பையன்தான் அப்படின்னு சொல்கிறதற்கு நிறைய பேர் ஆசைப்படலை, அவங்க விரும்பலை. அதனால உங்களுக்கு நிறைய காயங்கள் இருதயத்தில் இருக்குது. உங்கள் சிப்ளிங்ஸ், உங்கள் அண்ணாவாக இருக்கட்டும், அக்காவாக இருக்கட்டும், தம்பி தங்கச்சி எல்லாரையும் ஒரு மேன்மைப்படுத்தி பேசியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு மதிப்பு கொடுத்தியோ இல்லை உங்களை பற்றி பெருமையாவோ எந்த இடத்துலையும் பேசப்படாமல் இருந்தது. அதனால உங்களுடைய இருதயத்தில் அநேக காயங்கள் இருக்குது. இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறாங்க, நீ என் தாசன். எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமாங்க? நம்மளை இது என் பையன், இது என் பொண்ணுன்னு சொல்கிறதற்கு வெட்கப்பட்ட பேரண்ட்ஸ் இருக்காங்க, சொந்தக்காரர்கள் இருக்காங்க. ஆனால் ஏசப்பா சொல்கிறாங்க, இந்த வானத்தையும் இந்த பூமியையும் அண்ட சராசரங்களையும் உண்டாக்கின தேவன் உங்களை பார்த்து சொல்கிறாங்க, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன் என்றார். இந்த வார்த்தைக்காக ஃபஸ்ட் ஏசப்பாக்கு நன்றி சொல்லாமா? ஏசப்பா, என்ன உங்கள் பிள்ளை அப்படின்னு என்னை நீங்கள் அழைக்கிறீங்களே, அதற்கு நான் எவ்வளவேனும் பாத்திரவான் இல்லைப்பா. இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நம்மளுடைய காரியங்களை பற்றி யோசிச்சோன்னா உண்மை அப்படின்னு சொல்கிறதற்கு நம்மக்கிட்ட எதுவுமே இல்லைங்க. ஏசப்பா உண்மை உள்ளவராய் இருக்கிறபடினால தான் இம்மட்டும் நம்ம வாழ்க்கையை நடத்தி கொண்டு வராங்க. இன்றைக்கும் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அது ஏசப்பாவுடைய சுத்த கிருபை. அவர் நமக்கு பாராட்டின தயவுனால தான் இன்றைக்கும் நம்ம நிற்கிறோம். இல்லைன்னா எப்போவோ நம்ம அழிந்து போயிருக்க வேண்டியவர்கள். அதனால் ஏசப்பா எனக்கு அது செய்யலை, எனக்கு இது செய்யலை, அவங்க வாழ்க்கை எப்படி இருக்குது, என் வாழ்க்கை எப்படி இருக்கே அப்படின்னு குறை சொல்கிறத, ஏசப்பா கிட்ட கொஷின் கேட்குறத, இது எல்லாத்தையும் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஏசப்பா நான் பாவி அப்படின்னு நம்ம ஒத்துக்கணும். நம்ம நீதிமான் இல்லைங்க, அவருடைய இரத்தத்தினால தான் நம்ம நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். ஏசப்பா இல்லை, அவருடைய ரத்தம் இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய நிலைமையை நம்ம யோசிச்சே பார்க்க முடியாது. இந்த விஷயத்தில் ஒவ்வொரு நாளும் நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். அவருடைய பிள்ளைன்னு சொல்கிறதற்கு நமக்கு ஏசப்பா இல்லை அப்படின்னா, அவருடைய ரத்தம் இல்லைன்னா நமக்கு எந்த தகுதியும் இல்லை. அவருடைய ரத்தத்தை நமக்கு தந்து நம்ம பாவத்தை மன்னித்து நம்மை நீதிமான்களாய் மாற்றி இருக்கிறார். இன்னைக்கும் நம்மளை வாழ வைத்து கொண்டிருக்கிறார். என்னை தாசன்னு சொல்கிறீங்களே, இஸ்ரவேலேன்னு என்னை அழைக்கிறீங்களே, அதற்காக உமக்கு நன்றின்னு சொல்லுங்க. நான் உண்மை இல்லப்பா, ஆனால் நீங்கள் உண்மை உள்ளவராக இருந்தீங்க, இருக்கிறீங்க, இனிமேலும் இருப்பீங்க. உங்களை நான் நிறைய டைம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கிறேன். உங்ககிட்ட அநேக கேள்விகளை கேட்டிருக்கிறேன், கோவப்பட்டிருக்கிறேன், ஒழுங்காக ஜெபிக்கலை, ஒழுங்காக வேதம் வாசிக்கலை, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு கேளுங்க. கர்த்தருடைய கண்கள் உங்கள் மேலே இப்போ படுது. அவர் என் பிள்ளை அப்படின்னு சொல்லி உங்களை அழைக்கிறாங்க. அவருடைய நமக்காக ஆணி அடிக்கப்பட்ட அந்த கரம் உங்களை அணைக்கிறது. ஆமாங்க, ஏசப்பாவுடைய கண் நம்ம மேலே பட்டா போதும், வாழ்க்கை அப்படியே மாறிடும். ஆமாம், நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு நாளும் நமக்குள்ள பெருமை வரக்கூடாது. நம்ம எவ்வளோ மணி நேரம் ஜெபிச்சாலும், எவ்வளோ மணி நேரம் வேதம் வாசித்தாலும், நான் இவ்வளோ மணி நேரம் ஜெபிச்சேன், நான் வேதம் வாசித்தேன், நான் இதெல்லாம் ஏசப்பாவுக்காக செஞ்சேன் அப்படின்னு சொல்லி ஒரு நாளும் நமக்குள்ள பெருமை வரவே கூடாது. எவ்வளவு ஜெபிச்சாலும் ஊழியம் பண்ணாலும் ஏசப்பா அப்படிங்கிற அவருக்கு முன்பாக நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் எவ்வளோ தூரம் நம்மளை தாழ்த்த முடியுமோ அவ்வளோ தூரம் நம்மளை தாழ்த்தணும். நான் இல்லைப்பா, நீங்கள். நான் இன்றைக்கி நிற்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள். நான் இன்றைக்கி பேசுகிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள். நான் ஊழியம் செய்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள். நான் வாழ்கிறேன்னா அதுக்கு காரணம் நீங்கள். என் வாழ்க்கையில் இதெல்லாம் நன்மைகள் நடக்குதா அதுக்கு காரணம் நீங்கப்பா அப்படின்னு ஏசப்பாவை உயர்த்திட்டே இருக்கலாம். நம்ம ஒன்றுமே இல்லைங்க, நம்ம ஒன்றுமே இல்லை. ஏசப்பாவுனால தான் நம்ம இன்றைக்கும் நிற்கிறோம். ஆமேன். கரெக்ட் தானே? அதை ஒத்துக்கலாம். அண்ட் இன்றைக்கி கர்த்தர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நான் உன்னில் மகிமைப்படுவேன். ஆமாங்க, ஒதுக்கப்பட்ட உங்களை, தள்ளப்பட்ட உங்களை, அவமானப்படுத்தப்பட்ட உங்களை, உங்கள் நேமை ரொம்ப டேமேஜ் பண்ணிட்டாங்க, தலை காட்ட முடியல, சில இடங்களுக்கு போகிறதற்கே உங்களுக்கு மனசு இல்லை, சில ஃபங்க்ஷன்ஸ், சில குடும்பமாய் கூடுகிற கூட்டங்கள், சில ஃப்ரெண்ட்ஷிப்போட டுகெதர்னஸ், இது எல்லாத்திற்கும் போகிறதற்கு உங்களுக்கு ரொம்ப உங்களுக்கு மனசே கேட்கல, எதுக்கு போகணும் அப்படின்னு நிறையா ஃபங்க்ஷன்ஸ் நீங்கள் கட் பண்ணிட்டீங்க. நிறைய இடங்களுக்கு சிலருடைய புஷ்னால் நீங்கள் போய் ஏதோ பேருக்கு போய் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குதுங்க. ஆனால் கர்த்தர் சொல்கிறாங்க, அதே உன்னில் நான் மகிமைப்படுவேன். எந்தெந்த இடங்களுக்கு போகிறதற்கு நீ ஒரு மாதிரி கூச்சப்பட்டு நின்னியோ உட்கார்ந்திருந்தியோ அந்த இடங்களுக்கு உன்னை நான் கொண்டு போவேன். எப்போ தெரியுமா? உன்னில் நான் மகிமைப்படுவேன். அந்த மகிமையோட கூட உன்னை நான் கூட்டிகிட்டு போவேன். இதுவரைக்கும் உன்னை பார்த்த மாதிரி இனிமே அவங்க பார்க்க மாட்டாங்க. உன்னை மகிமைப்படுத்தி உன்னில் நான் மகிமைப்படுவேன். ஆமாங்க, இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற போகிறது. உங்களை கர்த்தர் உங்கள் மூலம் மகிமைப்படுவாங்க. உங்களை மகிமைப்படுத்தி மகிமையாக ஆசிர்வாதமாக அந்த இடங்களுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். அந்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். ஆமேன். ஆமாங்க, உங்கள் வாழ்க்கையில் இந்த வார்த்தை நடக்க போகுது. நீங்கள் கர்த்தருடைய தாசன். இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, நான் கர்த்தருடைய தாசன், என் அப்பா என்னில் மகிமைப்படுவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. என் அப்பா என்னில் மகிமைப்படுவார். எந்தெந்த இடங்கள், எந்தெந்த மனிதர்களை பார்த்து ஒளிஞ்சு போனீங்க, எல்லாமே உங்கள் மைண்டில் இருக்கும்ல, அதை அப்படியே கொண்டு வந்து சொல்லுங்கள். இந்த இடங்களில் இந்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் என்னில் மகிமைப்படுவார், என்னை அப்பா மகிமைப்படுத்துவார் சொல்லுங்க. அது நிறைவேற போகிறது. சீக்கிரத்தில் அப்பா செய்ய போகிறாங்க. ஆமேன். நீங்கள் கர்த்தருடைய தாசன், நீங்கள் இஸ்ரவேல், கர்த்தர் உங்கள் மகிமைப்படுவார். ஆமேன். Have a blessed day. God bless you.